சிவப்பிரகாச சுவாமிகள் சிறிது காலம் கழிந்த பிறகு ஆசிரியரிடத்தே விடை பெற்றுக் கொண்டு காஞ்சி மாநகரத்தை அடைந்து வாழ்ந்து வந்தனர். அக்காலத்தே வேதாந்த சூடாமணி, சித்தாந்த சிகாமணி முதலிய நூல்களை அருளிச் செய்தார். அன்றியும் பிரபு தேவர் சரித்திரமாகிய பிரபுலிங்க லீலை எனும் மதுரம் கனிந்தொழுகும் நூலைக் கற்பனைக் களஞ்சியமாக இயற்றியருளினார். அதன்மேல் ஞான தேசிகனைக் காண வேண்டுமென்னும் பேரவாப் பிடர்பிடித்துந்த அவர் திருவுருவத்தை உள்ளக் கிழியிற் பொறித்து நினைந்துருகி அவர் மீது திருப்பள்ளி எழுச்சி, பிள்ளைத் தமிழ் என்னும் இரண்டு இனிய நூல்களையும் பாடி முடித்தனர். அதன்மேல் திருக்கூவம் எனும் தலத்தை அடைந்து ஆண்டு வாழும் செல்வமும் கல்வியும் மிக்குத் திகழ் காராளர் வேண்டுகோளுக்கு இசைந்து திருக்கூவப் புராணம் செய்து அரங்கேற்றினர். அந்நூல்களின் பாக்கள் இரண்டொன்று வருமாறு. திருப்பள்ளி எழுச்சி. தூதுவிடு நம்பி வருகிலன் சிலையால் எறிந்த தொண்டன் இலை விசயனும் வில்லோடும் வந்தான் இல்லை. ஏதம் அறம் இயற்பகையார் கிளைஞர்கள் வந்தடைந்தார் இல்லை நினை மண் சுமையென் றொரு பிரம்பால் அடித்தோன். போதிலன் நின் திருவடியிற் போதுகள்தூய் பரவிப் போற்றலுறும் அடியவரே பொருந்தினர் எம் மருங்கும் சீதமதி துறந்தமுடி மருவு சிவஞான தேசிகனே அருள்மழையே பள்ளி எழுந்தருளே. பிரபுலிங்க லீலை. உயிர்த்த பொழுதே நின்குரல் கேளாமுன் ஓடிற்றீன்ற தாய் நயத்தின் வளர்த்த தாய் குரல் கேட்டலுமே நடங்கத் துறந்தாள் பயத்த மலர்ப் பூங்கா வனத்தில் இருந்து பல்கார் கூவினால் செயிர்த்து நின்னைக் குயிலே நான் வெறுத்தல் செப்ப வேண்டுமோ? பின்னர் முனிவர் ஞானாச்சாரியரை அடைந்து அவர் சந்நிதானத்திலே எல்லா நூல்களையும் அரங்கேற்றி அனைவரையும் உவகைக் கடலில் திளைக்கச் செய்தனர். அங்ஙனம் முனிவர் தம் ஆசிரியரோடு உடனுறைந்து பல நுண்ணிய பொருள்களை ஆராய்ந்து கொண்டிருக்கும் நாட்களிலே ஒருநாள் திங்கள் தோற்றம் செய்யக் கண்டு. கடன்முரசம் ஆரப்பக் கதிர்க்கயிற்றால் ஏறி அடைமதி விண் கழைநின் றாடக் கொடைமருவும் எங்கள் சிவஞான ஏந்தல் இறைத்தமணி தங்கியவே தாரகைகள் தாம் என்னும் வெண்பாவை அருளிச் செய்தனர். பின்னர் முனிவர் ஆசிரியர் பணித்தவாறே விருத்தகிரியை அடைந்து பழமலை அப்பரையும் பெரிய நாயகி அம்மையாரையும் தரிசித்துத் தொழுது அவன் அவருக்கு ஒரு மடம் அமைத்துக் கொடுத்த சிதம்பர பூபதியின் அடிமைத் திறனைச் சிறப்பித்து.
வெங்கைப் பழமலையார் மீது கோவை வியந்துரைக்கும் எங்கட்கினிய சிவஞான தேவன் இசைவுகொடு திங்கட் பவனி யிருகாண் முதுகுன்றர் சேர்மருகின் மங்கட் சிதம்பர பூபதி நல்கும் மடம் இதுவே. என்னும் கவியை யாத்து அதன்கண் வீற்றிருந்த பழமலை அந்தாதி, பிக்ஷாடன நவமணிமாலை முதலிய நூல்களைத் திருவாய் மலர்ந்தனர். சுவாமிகள் ஒருநாள் மணிமுத்த நதியிலே நீராடி முடித்து வெளியேறும் வேளையில் அதன் அண்மைக்கண்ணுள்ள மாஞ்சோலையின் புறத்தே விழுந்து கிடந்த மாங்கனி ஒன்றைச் சிவலிங்கப் பெருமான் நைவேத்தியத்தின் பொருட்டு எடுத்து மடியிலே வைத்தனர். அஃதறிந்த அச் சோலைக் காவலாளன் சிறிதும் அஞ்சாது அவரை அணுகிப் பலவாறு வெய்து மடி பிடித்திழுத்துத் துன்புறுத்தினான். அது பொறாத சுவாமிகள் சினந்து, அடுத்து வரும் தொண்டனுக்கா அந்தக் கனை தாளால் அடர்த்ததுவுஞ் சத்தியமே ஆனால் எடுத்ததொரு மாங்கனிக்கா என்னை மடிபிடித்த மாபாவி சாங்கனிக்கா தித்தன் வரத்தான்? என்றொரு தூக்கைச் சொல்ல அவன் செங்கதிர்க் கன்னிகா லக்கினத்திலே புக்கதும் இறந்துபட்டான். சில வைகள் கழிந்ததும் சிவஞான தேசிகர் இட்டலிங்கப் பரவசத்திலே கலந்தருளியது கேள்வியுற்றுப் பொம்மபுரத்தைக் குறுகி, அவர் பிரிவாற்றமைக்குப் பெரிதும் வருந்தித் தாயைப் பிரிந்த சேய்போல் தளர்வராயினர். பின்பு அவர் நன்னெறி 40 என்னும் சிறு நூலை மாணவர் பொருட்டு இயற்றித் தலங்கடோறும் சென்று திருப்பாடல்களால் வாழ்த்தி நல்லாற்றூரை நண்ணினார். இச்சமயத்திலே தன் கட்டளைப்படி வெங்கை மா நகரத்திலே வைகியிருந்த சிறிய தம்பியாராகிய கருணைப் பிரகாசர் இட்டலிங்கவகவல் பாடி முடித்துத் திருக்காளத்திப் புராணம் பாடத் தொடங்கி அது முற்றப் பெறுமுன் 18ஆம் ஆண்டிலே சிவலிங்க வைக்கியமாயினர் என்னும் துன்பமான செய்தியைக் கேட்டு மனமுலைந்து ஆங்குச் சென்று. முன்னமொரு தமிழ்ப்புலவன் தனையுண்டு கண்டசுவை முதிர்ச்சியாலே தன்னியலை முழுதும் உரைத்தமையாம் முன்னினை கவர்ந்து தடங்காளத்தி மன்னவன் உண்டான் எனது மாதவத்தின் வலிதீர மண்ணின் மீதே என்னுடன் வந்தவதரித்த இளங்கருணைப் பிரகாசன் என்னும் கோவே. என்னும் விருத்தத்தை வருத்தத்தோடு பாடினார். அப்போது ஆண்டு வந்திருந்த சுவாமிகள் முன்னிலவலாகிய வேலய சுவாமிகள். ஆண்டதனால் எனை ஒவ்வாய் வித்தையினில் தமையனினு மதிகம் என்றே பூண்ட உலகதனின் உள்ளோர் புகல்வது கேட்டிருந்து மென்ன புதுமைதானோ? காண்ட குகன் மணியே நல் இளங் கருணைப் பிரகாசக் காலாய்! நீதான் மாண்டனை என்றறிந்திருந்தும் உயிர்தரித்தேன் யானும் மிக வண்ணஞ்சேனே.
என்னும் பாட்டைப் பாடிச் சுவாமிகளைப் பிரிய மனமின்றி நிற்ப, சுவாமிகள் அவருக்கு ஒருவாறு தேற்றரவு கூறி நிறுத்தி, நல்லாற்றூரை எய்திப் பல சிறு நூல்களையும் திருக்காளத்திப் புராணத்தில் கண்ணப்பச் சருக்கத்தையும் நக்கீரச் சருக்கத்தையும் செய்து மேல் அதனை முடிப்பதற்குள் தமது 32ஆம் அகவையில் இட்டலிங்கப் பரசிவத்திற் கலந்தருளினார். அப்பொழுது வேலய சுவாமிகள் "அல்லிமலர்ப் பன்னவனும் ஆராய்ந்தறி கவிதை சொல்லும் இருவரிடைத் தோன்றியயான் முல்லை அரும்பிற் பொலியும் அணிமுறுவல் நல்லாய் கரும்பிற் கணு நிகர்த்தேன் காண்" என்று பாடி அளப்பரும் துன்பத் தலக்கரின் மூழ்கினர். 32 ஆண்டுகள் முற்றப் பெறுமுன் பற்பல நூல்களைக் கல்வி மணமும் கற்பனை அழகும் அலங்கார அமைதியும் சொற்சுவையும் சாஸ்திரப் பொருண்மையும் பொருந்தவும் அன்புச் சுவை ததும்பவும் செய்தருளித் துறவொழுக்கம் பூண்டு தமிழகத்துக்குப் பெருநலம் புரிந்த இச் செந்தமிழ்ச் செல்வ சிந்தாமணிக்குத் தமிழுலகு புரியும் கைம்மாறும் உளதோ? கோலம் போலக் குணமுஞ் சிறந்து பாலும் தேனும் பாகும் கைப்பச் சொற்சுவை தோயத் தொன்னலம் பொலியக் கற்பனைச் செந்தேன் காண்டொறும் பொழியப் பொருட்சுவை பூரித் திருக்கரை புரள முப்பாண் மேலும் முதுதமிழ் நூல்களைத் தப்பாதுரைத்த தமிழ்க்கடலே நின் அறிவைக் கல்வி யாற்றலை நிறைவைச் செறிவைத் துறவின் செம்மையைச் சொல்லின் வன்மையை வளனை வகுத்துரை மதுகை இன்மையை நோக்கி இரங்குமென் மனனே. இது திருநாவுக்கரச முதலியார் வாக்கு.